அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நீரிழிவு மதுமேகம் குணமாக ஒரு எளிய மருத்துவ முறை தான் இது. நீங்கள் எல்லாருமே நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி உங்களால் செய்ய முடியலனாலும் நீங்கள் என்னிடம் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு கொரியரில் அனுப்புகிறேன். இது வந்து நீரிழிவினால் ஏற்படக்கூடிய ஏற்படுகின்ற கிட்னி ஃபெயிலியர், கிட்னி செயல் இழப்பு, அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகள் எது இருந்தாலும் இந்த மருந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சரியாயிடும். சில பேருக்கு வந்து ரொம்ப சோர்வாயிடுவாங்க, அப்புறம் கை காலெல்லாம் எரிச்சல் எடுக்கும், தூக்கம் வராது, பதட்டம் ஏற்படும், மயக்கம் வரும். இது மாதிரி நீரிழிவால் பல பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதிரி பக்க விளைவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிய மருத்துவ முறை தான் சொல்கிறேன். நீங்கள் அதை செஞ்சு கையாண்டு பாருங்கள், பயன்படுத்துங்க. மிகவும் பயனுள்ள தகவல் தான். சீந்தில் கொடி நூறு கிராம், சர்க்கரை கொல்லின்னு ஒரு மூலிகை, அது ஒரு நூறு கிராம், வெள்ளருகு, அது தரையிலேயே இருக்கும் அந்த செடி, ரொம்ப உயரமாக வராது, சின்ன குத்து செடி வெள்ளருகுன்னு. இது நீங்கள் வெள் எருக்குன்னு நினச்சிட்டு பாருங்கள், வெள் அருகு சின்னதாக இருக்கும் இந்த செடி. அது நீங்கள் வ வைத்தியர்கிட்ட கேட்டால் எடுத்து தருவாங்க வெள் அருகு. அப்புறம் வில்வ இலை, வெள்ளருகு நூறு கிராம், வில்வ இலை நூறு கிராம், சர்க்கரை கொல்லி நூறு கிராம், சீந்தில் கொடி நூறு கிராம், சிறியானங்கை நூறு கிராம், ஆவாரம்பு சமூலம் அது நூறு கிராம். எல்லாத்தையும் நல்லா பவுடராக அரைக்கணும். நல்லா பவுடராக அரைச்சி ஃபைன் பவுடர், நல்லா இந்த பான்ஸ் பவுடர் மாதிரி அரைச்சிடணும், ரொம்ப ஃபைனாக அரைக்கணும். அது மாதிரி அரைச்சி நல்லா ஜலிச்சு வஸ்திரகாயம் பண்ணி நல்லா ஜலிச்சு ஒரு அரை ஸ்பூனு வாயில் போட்டு நல்லா குழப்பி அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ணும். அப்படியே உமிழ்நீரோடு போகணும். அப்படி தண்ணியெலாம் குடிச்சிடக்கூடாது, கசப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அரை ஸ்பூன்ன்றது கூட தேவையில்லை, கால் ஸ்பூன் கூட சாப்பிட்லாம். அது ஒரு திரிக்கடி பிரமணம்னா ஒரு கால் ஸ்பூன் சாப்பிடுங்க. வாயில் போட்டு நல்லா குழப்பி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை குழப்பி அந்த உமிழ்நீரோடு சாப்பிட்ணும். இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை வியாதி கட்டுப்படும்.
இது மிக எளிமையான முறை. சுவாமி சிவபிரகாஷ் அப்பாவுடைய முறை இது. இன்னும் இந்த நீரிழிவு சம்பந்தமான மருத்துவ முறைகள்லாம் தினமும் ஒரு முறையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து எளிமையான முறை. அடுத்தடுத்து பதிவில் ஒவ்வொரு முறையாக சொல்லிட்டு வரேன். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பலனடைங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்குறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.